கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் suman kavi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் சம்பவம் இந்தியாவை தாண்டி பல அயல் நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்தியாவே, அதாவது குறிப்பா தமிழ்நாடே வெட்கி தலையக்கூடிய ஒரு சம்பவமா கூட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த சம்பவம் நடந்து 2 நாட்களுக்கு அப்புறம் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இந்த துயர சம்பவத்துக்கு வந்து என்னுடைய அனுதாபங்களையும் சோகமான நிகழ்வு இந்த நேரத்தை பகிர்ந்து கொள்கிறேன்னு சொன்னாலும் சிஎம் அவர்கள் வந்து நேரடியா வந்து தாக்கி பேசியிருந்தாங்க. தற்போது வந்து பார்த்தோம்னா அந்த செருப்பு வீச்சு, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏன் வந்தார்ன்ற முறையில பல விமர்சனங்களுக்கு செந்தில் பாலாஜி அவர்களே வந்து நேற்றைய தினம் வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. முதல்ல இந்த கரூர் சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையிலும் அதனுடைய மூல கர்த்தா விஜய் அப்படிங்கிற அந்த புள்ளி தான். அந்த பிரச்சனையினுடைய மையமே அவர் தான். விஜய்ங்கிற நபர் அந்த ஊருக்கு வராமல் இருந்திருந்தால் அந்த ஒன்றிய செயலாளர், அதாவது தவெகவினுடைய ஒன்றிய செயலாளரோ அல்லது புஸ்ஸி ஆனந்தோ இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்க முடியாது. புஸ்ஸி ஆனந்த பாக்குறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்காது. இன்னைக்கு வந்து bussy anand ஓடி ஒழிகிறார், அல்லது aadhav arjuna வந்து வெளி மாநிலத்துக்கு போயிட்டாரு, இவர்களையெல்லாம் தேடி வந்து காவல்துறை காத்திருக்கிறது. செயலாளர் அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளரை வந்து அவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு டூல். நான் என்ன சொல்றேன், கட்சி முழுவதுமாக இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? சரி, இந்த பொறுப்பேற்க வேண்டிய நபர் வந்து எப்படி பொறுப்பேற்றிருக்க வேண்டும்? நீங்க வந்து அரசு இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்குது, இவர் வந்து இவருக்கு எதிராக நடவடிக்கை, அதெல்லாம் வேற. முதல் விஷயம், இப்படி ஒரு கொடுமை நடக்குது, நான் வந்து எதிர்பாராத விதமாக இப்படி நடந்துச்சுங்க இந்த கொடுமை, இதுக்கு நான் வந்து என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி குறைந்தபட்சம் அவர் அங்க நேரடியா போனா அங்க வந்து பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நேரடியா போக கூட வேண்டாம். அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு அவர் வெளியில ஓடி வரும்போதே, அந்த வெளியில வரும்போதே அங்க பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க, அவர்கள்ட்ட ஒரு 4 வார்த்தையாவது பேசிடலாம். அதாவது விஷயம் என்னன்னா, விஜயை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு செய்தியும் அவர்கிட்ட மூளையில, அதாவது அவர்கிட்ட இருந்து வரல. எதெல்லாம் தயாரிக்கப்பட்ட ஸ்கிரிப்டா இருக்குதோ அதை மட்டும்தான் நான் பிளே பண்ணுவேன். அப்போ ஒரு சிரிப்புல இருந்து ஒரு கையசைவுல இருந்து ஒவ்வொன்றும் ஒரு வசனமாகவோ அல்லது ஒரு நடிப்பாகவோ தான் என்கிட்ட இருந்து வருமே தவிர இயல்பா வராது. ஒரு குழந்தைய நீங்க கையில தூக்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அன்போட டக்குன்னு கையில வாங்கக்கூடிய ஒரு நபரா அவர் இல்ல. இந்த குழந்தைய கையில வாங்கலாமா வேண்டாமா, வாங்கினா என்ன சொல்லணும், இதுக்கு நீங்க வந்து ஒரு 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 என்ன சொல்றதுன்னா, இப்ப நான் எம்ஜிஆர் போய் ஒரு பாட்டியம்மா பக்கத்துல நிக்கிறேன், எம்ஜிஆர் என்ன பண்ணுவாரு, பக்கத்துல நின்று சிரிச்சு அவரை அதை ஒரு அன்பாவோ ஏதாவது அந்த மாதிரி டக்குன்னு கட்டி பிடிச்சா அந்த அன்பா வெளிப்படுத்துவார். விஜய்க்கு அப்படி இல்லை. விஜய்க்கு இயல்பாகவே மனிதர்களோடோ அல்லது பிறரோடு கனெக்ட் பண்ற ஒரு இயல்பான ஒரு குணமே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் இந்த விஷயத்துல. இன்னொன்னு, அவர் அதற்காக செய்யற அடுத்தடுத்த வேலைகள் இருக்குல்ல, அது தன்னை விடுவித்துக் கொள்வது, தன் கட்சிக்காரர்களை இதிலிருந்து விடுவித்துக் கொள்வது, இதற்கு என்ன தேவை அப்படின்னா வேற யாரு மேல தலையில தூக்கி போடுறது, வந்த மக்கள் மேல குற்றம்னு சொல்லலாமா? அதாவது பிரச்சனைக்கு ரெண்டு காரணம், ஒன்று அழைத்தவர்கள், இன்னொன்று வந்தவர்கள். இது ரெண்டையும் விட்டுட்டு அதுக்கு மேல யாரையாவது ஒருத்தனை சொல்லணும்னா நீங்க வந்து அரசை சொல்லணும், அதுக்கு வசதியா இருக்கு. நீங்க அரசை சொல்லணும்னு சொன்னா 3 நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி இதை விட பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்கிறாரே. அங்க வந்த கூட்டமும் இப்படி அன்ஆர்கனைஸ்டா இல்ல. அந்த எடப்பாடியும் அதே மாதிரி வந்தவர்களுக்கு ஒரு தண்ணி பாட்டிலோ எதுவுமே கொடுக்காம இர்ரெஸ்பான்சிபிளா அவர் நடக்கல. வந்தவங்க வந்து பிரியாணி கொடுத்து கூப்பிட்டு வரப்பட்டார்கள். பிரியாணி கொடுத்துருக்காங்கடா. நான் என்ன கேக்குறேன், வந்தவர்களுக்கு நீங்க பிரியாணி தான் கொடுக்கல, குறைஞ்சபட்சம் ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கணும்ல. அதைத்தானே senthi balaji கேக்குறாரு. அந்த இடத்துல அவ்வளவு செருப்பு கிடக்குது, அவ்வளவு மக்கள் நசுக்கப்பட்டிருக்காங்க, எல்லாம் நடந்திருக்கு, ஒரு தண்ணி பாட்டில காணும். அப்போ நீங்க யாரு மேலேயோ தூக்கி இதை சாட்டுவது என்பது அந்த நிமிஷத்துக்கு ஊடகத்துல ஏமாத்தலாமே தவிர உண்மையை உங்களால் ஒருபோதும் மறைக்க முடியாது. ஒன்று. இன்னொன்று, எல்லா விதமான ஃபுட்டேஜும் இருக்குது. இன்னைக்கு பாலிமர்ல இருந்து எல்லா ஊடகங்களும் காட்டுது, செருப்பை தூக்கி வீசியதால் தான் பிரச்சனை, ஜெனரேட்டர் ஆஃப் பண்ண எல்லாத்துக்கும் ஆள் இருக்கிறான், ஏன் ஆஃப் பண்ணா அவன்கிட்ட போய் புடிங்க, அவன் சொல்லுவான். நீங்க அங்க எல்லை மீறிய இது நடக்கும்போது அங்க கரண்ட் இருந்தா செத்து போயிருவாங்கிற பதட்டத்துல அவன் ஆஃப் பண்ணிருப்பான். அவன் வந்து வேற ஏதாவது பண்ணணும்னா செஞ்சிருப்பான். அதே மாதிரி அந்த செருப்பு வீசப்பட்ட இடம்தான் இருக்கிறதுலே அதிகமான அழுத்தம் நடந்து கூடுதலான நபர்கள் அந்த இடத்துல 20க்கும் மேற்பட்ட நபர்கள் நசுங்குவதற்கு காரணமாக இருந்த இடம். அதனால என்ன பண்ணுதுன்னு தெரியாம ஒரு அட்டென்ஷனை விஜய் பக்கத்துல இருந்து தன் பக்கம் இழுப்பதற்காக தூக்கி வீசினாரு. இன்னைக்கு அந்த வீடியோக்கள் காட்டப்படுது. சரியா? இன்னும் சொல்றேன், விஜய் வச்சிருக்கிற அந்த பஸ் இருக்கு இல்லையா, அதுல எல்லா விதமான சகல உபகரணங்களும் பொருத்தப்பட்ட பஸ். விஜய் உள்ள இருந்து வெளியில பார்க்கலாம், வெளியில இருந்து உள்ள பார்க்கலாம், எல்லா நாலாபுரம் 360 டிகிரி முடிஞ்சா அதுக்கு மேல வானத்தையும் பூமியையும் கூட அவர்கள் சுத்தி கேமரா எடுக்கிற மாதிரி எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால எல்லா பக்கமும் ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு இல்லைங்க. இங்க அசம்பாவிதம் நடந்துச்சு, எங்கேயோ வானத்திலிருந்து யாரோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டாங்க அப்படிலாம் இல்ல. வந்தது கட்டுக்கடங்காத கூட்டம். அதை நிர்வகிப்பதற்கு இந்த தவெக கட்சியினரிடம் ஒரு மெக்கானிசம் கூட இல்லை. இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும்ங்கிற திட்டம் விஜய்க்கும் விஜய் சார்ந்த அவருடைய கட்சிக்காரர்களுக்கும் இருந்தது. அந்த கூட்டத்துக்குள் வந்து நிற்கணுங்கிற அந்த நிர்பந்தம் வேற அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நீங்க கடைசி நேரத்துல நெருக்கடி இருக்கும்போது டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் பேசும்போது சொன்னது என்னன்னா, இது அங்க உள்ள போக முடியாது, போனீங்கன்னா இன்னும் பிரச்சனையாயிரும், கூட்டத்தை ரத்து செய்யலாம்னு சொல்லும்போது, இல்ல இல்ல இங்க நாங்க அங்க போய் தான் அவர்கள் சொன்ன இடத்தை தாண்டி போய் ராங் ரூட்டுக்கு போய் அங்க நெருக்கடியை ஏற்படுத்தியது இவர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறாரு. சோ இதெல்லாம் மொத்தமா சேர்த்து பாத்தீங்கன்னா விஜய் ஒரு அரசியலில் மிகப்பெரிய ஒரு பேர் அபாயத்தை மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நபராக இருக்கிறார்.
இல்ல ஆனா என்ன சொல்றாங்கன்னா இல்ல அப்ப தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அரசு வந்து திட்டமிட்டு தவெக வந்து பழி வாங்குறாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 3-4 கூட்டத்துக்கு போனேன், அங்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடக்கல, கரூர்ல மட்டும் ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்கிறார்ல.
இல்ல, அதைத்தான் வந்து சீமான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஒரு குஜராத் துயர சம்பவம், ஒரு ஏரோபிளேன் இடிச்சு அது வந்து நிறைய பேர் இறந்து போறாங்க அப்படின்னா எல்லா பிளைனும் பறக்குது. போன வாரம் கூட பிளைட் இதே மாதிரி பறந்தது, இதே பிளைட்டு இதுக்கு முன்னாடி முந்தின நாள் பறந்தது, ஏன் விழல? இப்ப மட்டும் ஏன் விழுந்ததுன்னு நீங்க எப்படி கேட்பீங்க? அப்ப அப்படி கேட்டா அது எப்படி அறிவுபூர்வமான ஒரு வாதமாக இருக்கும்? இது வந்து சரியான கேள்வி. இது நீங்க நான் என்ன இப்போ இந்த விஷயத்துல நாளைக்கு சீமானே மாற்றி பேசுவாப்ல, ஏன்னா அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் தேவை இருக்குது. ஆனா உண்மையை பேசணும். நீங்க அதை இந்த இடத்துல பேசப்பட்ட உண்மையை நான் சொல்றேன். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த இதுல வந்து ஒரு ஸ்டாம்பேட் ஒரு பிரச்சனையுமே நடக்கலையா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் 2 பேரு 4 பேரு 6 பேருன்னு இறந்து போயிருக்கிறார்கள். குறிப்பா விக்கிரவாண்டி கூட்டத்துல 5 பேர் மரணம், 4 பேர் மயக்கடித்து விழுந்திருக்கிறார்கள். மதுரை கூட்டத்துல, அதாவது இதெல்லாம் வந்து மாநாடு, மதுரை மாநாட்டுல நூற்றுக்கணக்கான நபர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. இது விஜய்க்குன்னு நடக்கிறது இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணும் இல்ல, புஷ்பா 2 படம் வந்தப்போ திடீர்னு அந்த நடிகர் வெளியில வந்துட்டாப்ல, யாரு? அல்லு அர்ஜுனா. அதனால ஒரு பெண் இறந்து போனாங்க. அந்த குற்றச்சாட்டு யார் மேல வந்தது? அவர் கைது செய்யப்பட்டாரே. அப்போ இது ஒண்ணு. இன்னொன்னு, ஷாருக் கான் இதே மாதிரி வெளியில வந்து திடுப்புன்னு வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல மிகப்பெரிய தள்ளுமுள்ளாகி எத்தனை பேர் இறந்து போனாங்க? 2-3 பேர் இறந்து போனாங்க. அப்போ ஒரு நடிகன்கிற அந்த அந்த மாய தோற்றத்தை பார்ப்பதற்கு கூட்டம் கூடும். ஆனா இந்த கூட்டம் இப்படி திடீர்னு வந்ததனால் நடந்ததில்லை, திட்டமிட்டு வந்ததனால் நடந்த கூட்டம். அதனால திடீர்னு வந்திருந்தா 1-2 பேர் தான் கூடியிருப்பாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ல திடீர்னு வந்தவர்கள் 2 பேர் 3 பேர் தான் இறந்து போயிருக்காங்க. ஆனா இது திட்டமிட்டு கூட்டத்தை தன்னோடு கூட்டி வந்த விஜய் தான் முதல் பொறுப்புதாரி. அதனால அரசு மேலேயோ இது மேலேயோ நீங்க சொன்னீங்கன்னா நீங்க எங்க போனாலும் சரி, நான் என்ன சொல்றேன், இவர்கள் இன்னைக்கு அருணாச்சல ஆணையம் வேண்டாம், எங்களுக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய சிபிஐ தான் வேணுங்கிறாங்க. நீங்க எங்க போனாலுமே உங்களுடைய வாதங்கள் செல்லுபடியாகாது. எல்லாவற்றுக்கும் காட்சி பூர்வமான ஆதாரங்கள் இருக்கு. இன்னும் கூடுதலாக
இல்ல அப்ப aadhav arjuna அவர் வந்து டெல்லி பயணம் என்பது வந்து சிபிஐக்காக amitshah போன்ற பாஜக தலைவர்களை சந்திப்பதற்காக.
எதுக்கு வேணாலும் போங்க. நான் என்ன சொல்றேன், இதுக்கு விஜயை கொண்டு போய் பாஜகவிடம் அடகு வைப்பதற்கான வேலை இது. விஜய் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா, இது நான் நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க யாரு மேல வேணாலும் குற்றம் சாட்டுங்க. இன்னைக்கு ஒரு அரசு ஆண்டுகிட்டு இருக்கு, அது தலையில கட்டி விட்டுட்டு போயிட்டோம்னா ஈவு இரக்கம் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு எனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லைங்க, இதுக்கு முழுக்க அரசு தான் காரணம்னு தூக்கி கட்டிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இன்னொன்னு, உங்களை நம்பி இருக்கிற அந்த அந்த அறிவற்ற கூட்டம் இருக்குல்ல, அது மரத்துல மட்டும் யாரும் இல்ல, அதுக்கு பிறகும் இழப்புகள் ஏற்பட்ட பிறகும் கூட இழப்புக்கு நான் தான் காரணம் அல்லது என் தலைவன் தான் காரணம்ங்கிற எண்ணமே இல்லாததா இருக்குது. குழந்தை இறந்து போன பொம்பளை பேசுது, விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்னன்னா, எத்தனை பேர் செத்தாலும் சரி விஜயை குற்றம் சொல்லக்கூடாது, சரி ரைட்டு. அதே மாதிரி வந்த நாங்களும் குற்றவாளிகள்னு சொன்னோம்னா எங்களுக்கு அவமானம். அதனால யாரு மேல சொல்றது, அவங்களே ஒண்ணு ஆரம்பிச்சு விட்டாங்க. யாரு? விஜய் தரப்பிலிருந்து அல்லது ஃபெலிக்ஸ், ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் தான் அதனுடைய மூலகர்த்தா. அதற்கு பிறகு டாக்டர் ஷாலினி போன்றவர்கள் அதை வந்து என்டாஸ் பண்ணி அதை விஷயங்களை எல்லாம் அப்படி எங்கேயோ ஒரு சதி நடக்கிறது அப்படிங்கிற அந்த தோரணையில் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஊதி விட்டாங்க. இன்னைக்கு அதை சாதாரண மக்கள் பிடிச்சுக்கிட்டாங்க. சாதாரண மக்கள்னா விஜயின் அபிமானம் உள்ளவர்கள். அபிமானமற்றவர்களுக்கு நல்லா தெரியுங்க. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு கேட்கிற குரல் எல்லாமே விஜய் மேல் உள்ள அபிமானத்தில் வருகிற குரல், உண்மையின் குரல் கிடையாது. நான் என்ன நீங்க இந்த ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் ஒரு சாதாரண ஒரு அவர் யூடியூபர், அவருக்கு பெரிய வேற எந்த அரசியல் பின்புலமா அரசியல் கண்ணோட்டமும் கூட கிடையாது. நாய் பிரச்சனை வருது, என் புள்ள நாயால கடிபிடிச்சியா அப்படின்னு அவர் கத்துறாரு, சரிங்களா? அது ஒரு உணர்வுல இருந்து வர்றது. அதே இதுதானே, பிள்ளைகள் இறந்து போனதை பார்த்துட்டு அவர் உணர்ச்சி பூர்வமா தன் உணர்வுல இருந்து பேசுறாரு. ஆனா கீழே வந்து கமெண்ட் போடுறான், என்ன பண்றான், இவரை ஏதோ ஒரு கட்சியின் மேல சுமத்தி அவரை வந்து கார்னர் பண்றான். அப்ப மறுபடியும் கோபம் அதிகமாகுது. ஏன்டா அந்த கூட்டத்துக்கு போனீங்க, இப்படி செத்தீங்களாடான்னு சொல்லி விஜயை குறை சொல்லாம தான் அவர் பேசுறாரு. இது ரொம்ப எப்படின்னா, விஜய இது வந்து ஒரு பெரிய ஒரு மாப் சைக்காலஜிங்க. ஒட்டுமொத்த கூட்டமும் விஜயை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவு வேலை செய்யுது. குற்றத்துக்கு நான் பொறுப்பாளின்னு ரெஸ்பான்சிபிலிட்டி தன் பக்கம் எடுக்க முடியாமல், எடுக்கிறது முடியாமல்லாம் இல்ல, எடுக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிற விஜய் தப்பு மேல தப்பு பண்றாரு. வந்து விளக்கம் கொடுத்தோ அல்லது ஒரு வருத்தம் தெரிவித்தோ போடுற வீடியோவில நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற அந்த விளக்கம் இல்ல, அந்த மக்களுக்கான ஆறுதல் இல்ல. என் கட்சிக்காரங்க உங்க பக்கம் இருப்பாங்க, நான் உங்க தாய்மாமா இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த தடகாத்திரமான வார்த்தை இல்ல. அதற்கு பதிலா சினிமா வசனம் இருக்குது. என்னைய வந்து கையில கைது பண்ணுங்க, என் ஆட்களை பிடிக்காதீங்க. யோ, நீயும் வந்து ஓடி வந்து உன் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்ட, உன் ஆட்களும் வெளியில போய் ஒளிஞ்சுக்கிட்டா, எங்க ஆட்களை பிடிக்காதீங்க என்னைய பிடிங்கன்னா இது வந்து தைரியமா? உன்னை திரையில் பார்த்து ரசித்த புத்தி இல்லாத கூட்டத்துக்கு வேணா இது தைரியமா தெரியலாம். நியாயத்தையும் சரியாக தூக்கி பார்க்கிற அறிவுள்ள மக்களுக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல். குற்றவாளி போய் உட்கார்ந்து
இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அயோக்கியத்தனம் பண்ணாருன்னா விஜய் அவர்கள் மீது எந்த ஒரு வழக்குமே பதியப்படலையே, இதை எப்படி பார்க்கலாம்? இப்ப அரசினுடைய தோல்வியா பார்க்க முடியுமா? இன்னைக்கு கூட பார்த்தோம்னா விசிக தலைவராக கூட திருமாவளவன் அவர் கூட திமுக வந்து அண்டர் டீலிங் எதுவும் வச்சிருக்காங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருல்ல.
Very good. நான் வந்து இப்ப என்னன்னா என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. என்ன எப்படி முடிஞ்சா என்னை புடிச்சுக்கோ. நான் என்ன சொல்றேங்க, என்கிட்ட பார் எவ்வளவு கூட்டம் இருக்கு, எனக்காக சாகிறதுக்கு கூட்டம் தயாரா இருக்கு. இதுதான் விஜய் சொல்ல வர்ற செய்தி. இதை இந்த இடத்துலதான் அவர் சொல்றாரான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அவரு விக்கிரவாண்டி கூட்டத்திலேயே அதான் சொல்றாரு. 5 பேர் செத்து போயிருக்கிறான் பாத்தியா, எனக்காக வந்து கூடி 10 பைசா காசு வாங்க மாட்டான், வான்னு டைம் சொன்னா வந்துருவான், எத்தனை மணிக்கு உண்மையிலே வர்றாருன்னு சொல்லி அவர் வந்து எவிடன்ஸ் கேட்க மாட்டான். 3 மணிக்கு கூட்டம் வைக்கலாம்னு சொல்லிட்டு 8 மணிக்கு வருவேன்னு சொல்லி ஏமாத்தலாம், வந்துருவான், சிந்திக்க மாட்டான். இப்படிப்பட்ட கூட்டம் என்கிட்ட இருக்கு பார் அப்படின்னு சொல்றாரு. பெரம்பலூர்ல கூட்டத்தை ரத்து பண்ணிட்டு உட்கார்ந்து காட்சி நடத்துகிறார். லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு போதை அனுபவிக்கிறார். இந்த போதையை அனுபவிக்கிறது மட்டும் இல்ல, எனக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தை பாருன்னு பாஜகவுக்கு சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாரு, ஆளுகிற திமுகவுக்கு சொல்றாரு. இதெல்லாம் வாக்காக மாறும். நான் 10% மேல வருவேன், உங்களை நான் அசைச்சு பார்க்க போறேன், என்கிட்ட 26 என் கையில தான் அப்படின்னு ஒரு அவருக்கு இருக்கிறது அதுதான். நான் என்ன சொல்றேன், ஒரு ஊதி பெருக்கப்பட்ட பலூன் மாதிரியான ஒரு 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 தோற்றம். அந்த தோற்றம் முழுவதுமான தமிழ் மக்கள் கிடையாது. அந்த இடத்துல 27,000 பேர் தானேங்க. அதே இடத்துல அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக நடத்தின கூட்டத்துக்கு 3 லட்சம் பேர் வந்திருக்கிறான். 1.5 லட்சம் பேருக்கு சேர்களும் உணவும் உள்ள இருந்துச்சு. அது போக 1 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. அவர்களுக்கும் உணவு தண்ணி எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? இது திமுக. இதே கூட்டம், இதை விட பெரிய கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த சந்துல இருந்துச்சு. அந்த அந்த ரோட்ல, அது சந்து கிடையாது, அது 80 அடி ரோடு இருந்துச்சு. அப்போ விஜய்க்கு நோக்கம் மீட்டிங்ல கூட்டத்தை பாரு கூட்டத்தை பாருன்னு காட்டுறதுல அதுல இருக்கிற ஒரு போதை, இன்னைக்கு அந்த போதையினால் விளைந்த பெரும் பேர் அபாயம், அதை ஏற்றுக்கிறதுக்கோ அதை வந்து இது பண்றதுக்கோ தயார் இல்லாத கோழைத்தனம், அதை அடுத்தவர்கள் மேல் சுமத்துகிற அயோக்கியத்தனம், இது எல்லாமும் விஜய்கிட்ட இருக்குது. இந்த மூவ் எல்லாமே கடைசியில எங்க போய் முடியுதுன்னா, இன்னைக்கு நான் வந்து தமிழ்நாடு அரசு உருவாக்கி வைத்திருக்கிற நீதி அமைப்புக்குள்ள நான் வந்து விசாரணைக்கு உட்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றதும், நான் பாஜக கையில இருக்கக்கூடிய சிபிஐ கிட்ட உடன்பட்டு போகிறேன் அப்படின்னு சொல்றதும், நீங்க திட்டமிட்ட அடுத்த முதல்வர் விஜய் அல்லது தனித்து நிற்கிறார் விஜய், புதிய மாற்றம் விஜய் ஒண்ணுமே கிடையாது. பாஜகவின் கூட்டணியாக அடுத்த இதா வந்து நிப்பாரு. இதை நான் சொல்லல. விஜய்க்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த நெருக்கடிக்கு ஒரே தீர்வு, பாஜகவிடம் சரணடைவதுதான் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வெளியில வர்றதுக்கு ஒரே வழின்னு கோலாகல சீனிவாஸ் சொல்றாரு. அப்ப பாஜக கிட்ட நீங்க வந்து கூட்டணி அமைச்சா எல்லாம் முடிஞ்சு போயிருந்தா அதுக்கு என்ன பொருள்? நீங்க கேக்குற சிபிஐ விசாரணையும் கோலாகல சீனிவாசையும் கோர்த்து பாத்தீங்கன்னா அதுக்கான விடை இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் நலன் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு செத்தவன் கூட பிரச்சனை, அதாவது செத்தவர்கள் இத்தனை பேர் அப்படின்னு சொன்னா இன்னும் எத்தனை பிரச்சனைகள் வந்தால் நான் என்ன கேட்கிறேன், இது ஒரு பிரச்சனை, இதுல இருந்தே வந்து பாஜக உங்களுக்கு விலக்கு அளித்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னா, ஏன் கோலாகல சீனிவாசனுடைய வார்த்தையில இருந்து சொல்றேன், இதை விட எந்த குற்றத்துக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, பாஜக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும், கூட்டணி மட்டும் வச்சுக்காங்க அப்படிங்கிறது தான் அவர்கள் சொல்லாமல் சொல்றது. அப்போ நாளைக்கு இவர்கள் தலைமையில ஒரு கூட்டணியில ஒரு ஆட்சியோ ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னா இந்த நாடு எவ்வளவு பெரிய பேரழிவை சந்திக்க போகுது அப்படிங்கிறது அதுக்குள்ள இருக்குது.
ஓகே சார், விஜய் அவங்களுடைய கரூர் பரப்புரை குறித்து பல்வேறு கருத்துக்களை வந்து பகிர்ந்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.